வணக்கம் நண்பர்களே, weight loss ஜேர்னிக்குள்ளே வந்து 58வது நாள். நேற்றைக்கு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வழக்கம் போல் கொஞ்சம் வெந்தயமும் வார்ம் வாட்டர் தான் போட்டு தண்ணி குடித்தேன். இதை டெய்லி வந்து மறக்காமல் செஞ்சிருவேன் எந்திரிச்ச உடனே. அதுக்கப்புறம் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சமைக்காத ஃபுட்டு தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு 4 வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு ஃபுல்லாக மாதுளம்பழம் ஜூஸு, அதுக்கப்புறம் முழு நெல்லிக்காய் ஜூஸு, பப்பாளி பழம் நல்லா பழுத்திருந்தது, அதில் ஒரு 4 பீஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 5 முந்திரி பருப்பு எடுத்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை சூப்பராக கலர்ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் ஒரு 10 மணிக்கு போல் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தது. வீட்டில் வந்து பணியாரம் செஞ்சுருந்தேன். கோதுமை மாவில் செஞ்ச பணியாரம். இது சாப்பிட்டா நல்லா weight ஏறும். அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு முடிச்சுக்கிட்டேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், அதனால் கொஞ்சமாக சாப்பிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து மஷ்ரூம் எக் ஃப்ரைட் ரைஸ் என்னோடய ஸ்டைலில் நேற்றுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணேன். பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறமா மஷ்ரூம், வெங்காயம், கேப்சிகம் நிறையா போட்டு அதையும் வதக்கிட்டு, அதுக்கப்புறமா அதில் ஒரு முட்டையை அடித்து ஊற்றிட்டு சால்ட்டு பெப்பர் போட்டு சோறு போட்டு நல்லா கிண்டி எடுத்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா ஒரு பெரிய பவுல் ஃபுல்லாக வச்சு வயிறு ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டேன் மத்தியானம் லஞ்சு. அப்புறம் ஈவினிங் காஃபி டைமுக்கு வந்து வழக்கம் போல் சுக்குமல்லி தான் எடுத்துக்கிட்டேன். கடலை வந்து முடிஞ்சிருச்சு இல்லையா, அதனால் பொரி, மசாலா பொரி ரெடி பண்ணியிருந்தேன். அது வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு கூடவே சுக்கு மல்லி, கருப்பட்டி மட்டும்தான் போட்டு செய்வேன். இதில் வந்து நான் காஃபி பவுடர் சேர்க்கவே மாட்டேன். காஃபியை ஆல்மோஸ்ட் ஸ்டாப் பண்ணிட்டேன். நைட்டு டின்னருக்கு வந்து ஒரு 5 வெள்ளரி பிஞ்சு கட் பண்ணி சாப்பிட்டு டின்னரை அதோட முடிச்சிட்டேன். அப்புறம் நேற்றுக்கு எவ்வளோ வாக்கிங் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மினிமம் 10,000 ஸ்டெப்ஸ் கோல் செட் பண்ணி நடந்துகிட்டே வரேன் இல்லையா. நேற்று வந்து 11,000 ஸ்டெப்ஸ் நடந்திருந்தேன். வாக்கிங் வந்து நான் வீட்டுக்குள்ளேயே தான் போவேன், த்ரெட்மில்லாம் கிடையாது. காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ளே அங்கங்கே வீட்டில் இந்த ரூம்க்கு அந்த ரூம்க்கு நடக்கிறது தான். 10,000 ஸ்டெப்ஸ் நடக்கிற மாதிரி நான் வந்து நடந்து முடிச்சிருவேன். நம்ம இப்போ தான் வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டே வந்து ஒரு 1000 ஸ்டெப்ஸு, செகண்ட் டே 2000, அப்படி 1000 1000 இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு 10 டேஸில் நம்ம பாடி வந்து அதுக்கு பழகிடும். நான் அப்படி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் இனிஷியலாக. அதுக்கப்புறம் நேற்றுக்கு என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறதையும் நோட்டில் நோட் பண்ணிவிட்டு வந்துட்டேன். 11,000 ஸ்டெப்ஸ் நடந்தேன். ஒரு டைம் வந்து சமைக்காத ஃபுட்டு சாப்பிட்டேன். ஒயிட் சுகர் வந்து எடுக்கவே இல்லை. டின்னர் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டேன். தண்ணி மட்டும் 2.25 லிட்டர் குடிச்சிருக்கேன். 3 லிட்டர் குடிக்கணும், கம்மியாக குடிச்சிருக்கேன். டே 1 வந்து என்னோடய weight 65.9 kg இருந்தது. இன்றைக்கி காலையில் weight செக் பண்ணி பார்க்கும்போது 62.15. இது நேற்றை விட 100 கிராம் குறைஞ்சிருக்கு. நேற்று வந்து 1/4 கிலோ குறைஞ்சிருந்தது, இன்றைக்கி 100 கிராம் குறைஞ்சிருக்கு. இப்படியே குறைஞ்சிட்டே போகாது, திடீர்னு 500 கிராம் ஏறவும் செய்யும். இப்படி தான் இருக்கும்.